வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு மனிதன் முதல் தெய்வம் வரை யார் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார்கள்? உங்களுடைய கஷ்டம் வருகின்ற பொழுது ஓடோடி வரக்கூடியவர்கள் யார்? எந்த உறவு, எந்த தெய்வம், எந்த கிரகம் என தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்தில் பிறந்த நண்பர்களே, meena rasi, ராசிநாதன் குரு பகவான். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு ஓடி உதவக்கூடியதில் நீங்கள் முதலாவதாக இருப்பீர்கள். மற்றவர்களுடைய கஷ்டத்திற்கு கண்ணீர் விடக்கூடியவர்கள் நீங்களாக இருப்பீர்கள். உங்களுக்குள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர்கள் கஷ்டத்திற்கு ஆறுதலும் உதவியும் செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சில நேரத்தில் கெடுதல் செய்யக்கூடியவர்கள் அல்லது நல்லது செய்யக்கூடியவர்கள் என்று இருக்கத்தான் செய்வார்கள். அப்படி இருந்தாலும் நாம் இன்றைய பதில் பார்க்க போறது நன்மையை செய்யக்கூடியவர்கள். அதாவது உங்களுடைய கஷ்டம் வருகின்ற பொழுது உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் கரங்கள் எது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இதுல முதலாவதாக வரக்கூடியது உங்களுடைய மீன ராசியை பொறுத்தவரை கடக ராசியில் பிறந்த நண்பர்கள் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் உடன் இருக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உச்சத்தை எட்ட முடியும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தப்பித்து வர முடியும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஒரு கஷ்டம், காதல் விஷயத்துல ஒரு கஷ்டம், கல்யாண விஷயத்துல ஒரு பிரச்சனைனா இவர்களுடைய உதவி கண்டிப்பான முறையில் இருக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கன்னி ராசியில பிறந்தவங்க. இவங்களுடைய தொடர்பு கண்டிப்பா ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் நல்ல ஒரு தோழனாக இருந்து தோள் கொடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து விடுவார்கள். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில பிறந்தவங்க. இவங்க மூலமா எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்களுடைய நல்ல ஒரு வழிகாட்டியாக இவர்கள் இருப்பார்கள். ஒரு தாய் தந்தை போல் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்க விட்டுறாதீங்க. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுடைய தொடர்பு நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அவர்கள் மூலமா வேலை தொழில நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த ராசிக்காரங்கள் எல்லாமே நீங்க விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. இதுல மேலும் மேசராசி நண்பர்களும் பொருந்தும். இந்த மேசராசி நண்பர்கள் குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து உங்களுக்கு தக்க சமயத்தில் குடும்ப காரியத்தை செய்து கொடுப்பார்கள். ஸோ ஆக மொத்தம் அந்த மேஷம், கடகம் மற்றும் கன்னி, இதற்கு அடுத்து விருச்சகம் மற்றும் தனுசு, இந்த ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நீக்கப்படும், குறைக்கப்படும். ஸோ மேலும் உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த வழியில பார்க்கும்போது பெண்கள் சம்பந்தமான உறவுகள் உங்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும். உங்களுடைய கஷ்டத்தின் போது பெண்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு அதிக அளவு நன்மை பிறக்கும். அதிலும் குறிப்பாக தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மூலமாக நன்மைகள் உங்களுக்கு அதிகம் நடக்கும்.
மேலும் படிக்கின்ற இடத்தில் ஏற்படக்கூடிய நட்பு பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மையை பாதிக்கும். அந்த உறவுகள் மூலமாக வேலை தொழிலுக்கு உங்களுக்கு உறுதுணை சப்போர்ட் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதே போல பெண் சகோதரிகள் மூலமாக நன்மை பெறுவீர்கள். ஸோ இந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுவே தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால், ஏன்னா நீங்க நிறைய கோயில் போவீங்க, நிறைய தெய்வத்தை வணங்குவீங்க. ஆனா உடனுக்குடன் உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கக்கூடிய தெய்வம் எது, உடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் எது, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுல முதலாவதாக வரக்கூடிய தெய்வம் என்றால் கண்டிப்பான முறையில காஞ்சிபுரம் காமாட்சி. மீனராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு காஞ்சியில் விற்றிருக்கக்கூடிய காமாட்சி பிறை சூடியவள் உங்களுடைய குறை நீக்குவளாக இருக்கிறாள். அதனால அந்த காமாட்சி தெய்வத்தை திங்கட்கிழமை அன்றோ அல்லது பஞ்சமி திதி அன்றோ சென்று வணங்குகின்ற பொழுது மிகப்பெரிய நன்மையும் ஆதாயமும் நீங்கள் பெறுவீர்கள். அதே போல கங்கா ஸ்நானத்தால், அதாவது கலச அபிஷேகம் மற்றும் கங்கை தீர்த்தத்தால் காஞ்சி காமாட்சிக்கு நீங்கள் அபிஷேகம் செய்கின்ற பொழுது மிகுந்த நன்மை பெறும். அங்கே செல்ல முடியாதவர்கள் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் சென்று உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய காமாட்சியை வணங்கிவிட்டு வந்தாலே போதும், மிகுந்த நன்மை நடக்கும். முக்கியமாக பௌர்ணமி தினத்தன்றோ பஞ்சமி தினத்தன்றோ வணங்கிவிட்டு வாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் கேட்டது உடனே கிடைக்கும் அவளிடம். சரிங்களா? சோ இப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்க கண்டிப்பா வாழ்க்கை நிச்சயம் உங்களுக்கு மாறும். ஸோ நல்லது, இந்த நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.